ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு அச்சசல் கோல்டு மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல் முகப்பு செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த முகப்பு செயின் வந்து காம்போவில் சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. நீங்கள் செப்பரேட்டாக வாங்கணும்னா உங்களுக்கு five ninety nine rupees plus shipping வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டுமே ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் காம்போவில் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கஜலட்சுமி அம்மன் டாலர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து ரூபி வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோடையும் அண்ட் வந்து ட்ராப்ஸ் ஃபுல்லாகவே அழகாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் வந்து ஃபுல்லி க்ளோஸ் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயினில் பத்து படி செயின் இது கூட வருதுங்க. ரொம்ப ரொம்ப எலிகேண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் என்ன மாதிரி ஒர்க்ஸ் இருக்குமோ அதே மாதிரியான works and finishing and look எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். அண்ட் இந்த டாலர் செயின்ஸ் கூட உங்களுக்கு ஜிம்கா ப்ளஸ் ரிங் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. ஜிம்கா வந்து நம்மளோட ரெகுலர் ஜிம்கா ஃபுல்லாக ரீஸ்டாக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி டிட்டாச்சபிள் பேட்டர்ன்ஸில் வரக்கூடிய ஜிம்கா. அண்ட் உங்களுக்கு மோதிரம் வந்து சங்கு பேட்டர்ன்ஸில் வருது. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. அண்ட் ஆஸ் வெல் நம்ம எப்போவுமே வந்து காம்போ வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டுருக்கோம். Free shipping not only Tamil Nadu, free shipping all over India. So எங்கேருந்து வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வந்துடும். ஸோ ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ண பே பண்ணவே தேவையில்லை. இந்த ப்ராடக்ட்கான அமௌண்ட் மட்டும் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். அந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One seven double nine free shipping all over India. இந்த டாலர் மட்டுமே உங்களுக்கு நல்லா பெரிய size, back side closed. So dollar with chain மட்டுமே உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் வரும். ஸோ உங்களுக்கு dollar chains with earrings and உங்களுக்கு ரிங் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு one seven double nine free shipping all over India. And இந்த டாலர் வந்து பர்டிகுலராக நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்டிருந்தது என்னென்னா கொஞ்சம் ஸ்மால் சைஸில் வேணும் அண்ட் வந்து ஸ்டோன் வந்து நெருக்கமாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு டூ டேஸ் பேக் வந்து நான் டாலர் செயின்ஸ் மட்டும் போட்டிருப்பேன். அதில் வந்து நல்ல பெரிய சைஸ் ஐம்பொன் டாலர்ஸ் வந்து போட்டிருந்தேன் வித்து ஹேங்கிங் ஸ்டோன்ஸோட. அது வந்து நல்லா பெருசாக, அதே மாதிரி ஸ்டோன் உங்களுக்கு அதில் நெருக்கமாக இருக்கும். ஸோ அதோட ஸ்மால் சைஸ் தான் இது உங்களுக்கு. ஸோ ஸ்டோன் நல்லா நெருக்கமாக மீடியம் சைஸில் வரக்கூடிய இந்த combo set one seven double nine free shipping all over India. Dollar size சின்னது, பட் ஸ்டோன் வந்து உங்களுக்கு ஹெவியாக இருக்குங்க. அடுத்த காம்போ செட்ஸ் பார்க்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் ப்ரிட்டி முகப்பு செயின். இது வந்து கஸ்டமைஸ்டு இது. ஸோ இது வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து செயின் தனியாகவோ முகப்பு தனியாக அந்த மாதிரி வருது. செயின் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கும். இது செயின் வித் முகப்போடு வருது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்ஸ் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. Ruby with white colour stones. So chain பாருங்கள் எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது அப்படின்றத. செயின் ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. Ruby with white colour stones. So ரொம்ப beautiful chains with twenty six இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு செயினோட ப்ரைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். Five ninety nine rupees plus shipping வரும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் ப்ராடக்ட் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அது கூட ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் இதோட ஷிப்பிங் மட்டும் extra. Sorry five fifty rupees வரும். ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Twenty six inches five fifty plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லி கஸ்டமைஸ்டு முகப்பு chain. So full stock available இருக்குது. மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மேக்கிங்கில் இருக்குது. நான் இங்கே மேக் பண்ண வரைக்கும் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் காம்போ செட்ஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப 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 அழகான ஒரு கஜலக்ஷ்மி அம்மன் டாலர்ஸ். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டில் வர மாதிரி லிங்க் செயின் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் செயின் வித் டாலரோட தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வருது. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல் காம்போ செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில். ஸோ எப்போவுமே எந்த கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணாலும் ஒயிட் வந்து எப்போவுமே ஒரு தனியாக தெரியக்கூடிய ஒரு க ஒரு ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வித் ஹேங்கிங்கோட லக்ஷ்மி அம்மன் தோடுமே இது கூட வருது. செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். இந்த காம்போவில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் வங்கி ரிங்கும் வருது. Full set with thirty two இன்ச்சஸோட price details mention பண்ணுறேன் வித் ஃப்ரீ ஷிப்பிங் காஸ்ட்டோட. செயின் மட்டுமே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க ஃபைவ் நைன்ட்டி நைனில். ஸோ இந்த full set price details mention பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Thousand hundred free shipping all over India. ஆயிரத்தி நூறுரூவா free shipping all over India. Chain மட்டுமே உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு மிச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுநூறுபாயிலே உங்களுக்கு இந்த டாலர், கம்மல், மோதிரம் எல்லாமே வந்துடுது. ஆயிரத்தி நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஹேங்கிங் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரிட்டியாக இருக்குது. நீங்கள் எல்லாமே தனித்தனியாக எடுத்துக்கலாம். தனித்தனியாக எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தனித்தனியாக நீங்கள் எடுக்கும்போது ஷிப்பிங்கோட சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்து வராதுங்க. அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக அழகான ஒரு காம்போ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம் வர மாதிரி, அன்னம் வரதுலேயே நம்ம நிறைய பேட்டர்ன்ஸ் பார்த்துருப்போம். இதில் டிஃப்ரெண்ட்டாக வந்து என்னென்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்து நெருக்கமாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா க்ளோஸ்டாக நல்லா கிட்டக்காக வர மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயினில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இந்த டாலர் வித் செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் வருது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு காம்போ செட்ஸ் இது. அண்ட் இதில் ஜும்காவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாட்டம்லேயும் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இந்த மாதிரி பால் ஹேங்கிங்கோட அண்ட் உங்களுக்கு சூப்பரான மோதிரம். ஸோ இதில் உங்களுக்கு ரெட் ஒயிட் வேணாலும் ரெட் ஒயிட் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபுல் மல்டி கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேங்க.
இதுவுமே வந்து உங்களுக்கு thousand hundred free shipping all over India. So actually இந்த டாலர் செயின் மட்டும் நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், எழுநூறுபா வரும். ஸோ செயின் மட்டுமே நானூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். டாலர் வித் செயினோட உங்களுக்கு seven hundred rupees. So ring earrings வந்து ஒரு டூ நைன்ட்டி நைன், ரிங் வந்து ஒரு two hundred. So three hundred, so five hundred, thousand two hundred shipping extra. So இது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பெஸ்ட் ஆஃபரில் வருது. Thousand hundred free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் மல்டி கலரில் மல்டி கலர் மோதிரம் அண்ட் ரெட் அண்ட் ஒயிட்டில் உங்களுக்கு ஜிம்கா ஜிம்கா வந்து அட்டாச்சு பேட்டர்ன்ஸில் வருதுங்க. ஸோ அடுத்துமே ஒரு super pretty big size combo பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தாமரப்பு மாடல் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். நல்ல பெரிய சைஸில் வருது, ஃபுல் ஹேங்கிங் ஒர்க்கோட பெரிய சைஸ், ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் செயினோட கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு நியர்லி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான் அதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபர்தராக வேணும்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு எலிகென்ட் காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு டாலர் செயின் அண்ட் உங்களுக்கு இதில் கம்மல் மோதிரம் எல்லாமே வரும். இந்த மாதிரி மோதிரம் அண்ட் உங்களுக்கு இந்த pattern jhumka full ruby with white colour combination. So one seven double nine free shipping all over India. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். டாலர் வந்து நல்ல பெரிய சைஸ், நல்லா big size dollar, just one seven double nine free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பர் ப்ரிட்டி காம்போ பார்க்க போகிறோம் மல்டி காம்பினேஷனில். இந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் செயினில் சூப்பரான ஒரு ஓம் டாலர் வருது மல்டி கலரில். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது மல்டி கலரில் பியூட்டிஃபுல்லான ஓம் டாலர். அண்ட் இது வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் செயின், இது வந்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் செயின். செமையாக இருக்குது. ஸோ ஓம் டாலர் செயின்ஸ் உங்களுக்கு காம்போவில் வரப்போகுது. ஸோ நெக் இந்த short and long short long plus வந்து உங்களுக்கு கம்மல் அண்ட் மோதிரம் எல்லாமே வருது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் கம்மல். ஸோ காம்போ எப்போவுமே வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் நான் சொல்வேன். ஸோ உங்களுக்கு காம்போவாக எடுக்கும்போது எல்லாத்துலேயுமே ஒரு டிஸ்கவுண்ட்ஸோடு வரும். அண்ட் சங்கு பேட்டர்ன் ரிங். ஸோ இந்த full combo set price details mention பண்ணுறேங்க. வேணுங்கிறவங்க ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So short and long and super and ப்ரிட்டியான சங்கு pattern ring. Price cost mention பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரேட் வந்து உங்களுக்கு செவன் நைன்ட்டி நைன் வரும். இது வந்து செவன் நைன்ட்டி நைன், இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு ஒரு டூ எயிட்டி வரும். ப்ளஸ் ரிங் வந்து டூ ஃபிஃப்டி வரும். So totally one seven one nine seven nine வருது. ஸோ உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் வரப்போகிறது one six double nine free shipping all over India. So chain உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் கொடுத்துட்ருக்கோம், இது வந்து த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். அப்படி கால்குலேட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு சூப்பர் பெஸ்ட் ப்ரைஸில் வருது one six double nine free shipping all over India. இதில் ஷார்ட்டு, லாங்கு, கம்மல் எல்லாமே வந்து சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. ஸோ குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். நீங்கள் இதில் ஜஸ்ட் இமேஜின் ஷார்ட் போட்டுட்டு அண்ட் இந்த லாங் போட்டிங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்றது ஜஸ்ட் இமேஜின். ஸோ பர்சனலி நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு காம்போனே நான் சொல்லுவேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ப்ரிட்டி காம்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த காம்போவில் உங்களுக்கு தாமரப்பூ டாலர் செயின்ஸ் அண்ட் இந்த ரயில் பேட்டர்ன் செயின் சொல்லுவாங்க. இந்த செயினுமே இது கூட உங்களுக்கு வருது. செயின் வந்து உங்களுக்கு twenty four inches, so including dollar twenty six இன்ச்சஸில் வரும். So rail pattern chain plus வந்து உங்களுக்கு இந்த டாலர்ஸ் வித் ஃபுல் ஆட்டம்ஸ் ஒர்க்கோடு வருது. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின்ஸ். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிம்காஸ் வருது, ப்ளஸ் ரிங் வருது. ஸோ ஜிம்காஸ் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக வரக்கூடிய டிட்டாச்சபிள் டைப் இயரிங்ஸாக இது கூட வருது. ஸோ இந்த மாதிரி type most wanted earrings. And இது கூட உங்களுக்கு வங்கி pattern ring. Same range one seven five sorry one six double nine free shipping all over India. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இது டாலர்ஸ் வந்து நல்லா big size one six double nine free shipping all over India. So இந்த ரயில் பெயிண்ட் பேட்டர்ன் செயின்மே காஸ்ட் வந்து differ compare to other chains. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One six double nine free shipping all over India. So screenshot எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு கஜலக்ஷ்மி அம்மன் டாலர்ஸுமே வந்து ஸ்டாக் இப்போ வந்திருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கு இந்த டாலர்ஸ். ஸோ இதுவுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல big size Gajalakshmi Amman dollars. And இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டோ ஸ்டோன்ஸ் ஹேங்கிங் வருது. வித் இதில் விஸ்வரூப மாடல் செயின்மே வருது. வித் தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வரக்கூடிய அழகான டாலர் செயின்ஸ்னே சொல்லலாம். ஸோ ப்ரிட்டியாக இருக்குது இந்த செயின் பார்க்க, அவ்வளோ ஒரு க்ளோயிங்காக இருக்குது. செயினோட இன்ச்சஸ்மே நீங்கள் பார்க்கலாம். லைக் தேர்ட்டி டூ இன்ச்சஸில் உங்களுக்கு செயின் வருது. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங்ஸ் அண்ட் ரிங்மே நம்ம கொடுக்கலாம். சேம் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு சங்கு மாடல் ரிங்மே இது கூட வருது. அண்ட் ஆஸ் வெல் உங்களுக்கு இது கூட ஜிம்காஸுமே வருது. ஸோ ஜிம்காமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக சூப்பராக வருது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ரேட் வந்து உங்களுக்கு one seven double nine free shipping all over India. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு டாலர் செயின்ஸ் வந்து நம்ம சிங்கிளாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்பவே அழகாக வந்திருக்கு ஃபார்மிங் பேட்டர்ன்ஸில். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு த்ரீ கலர்ஸில் வந்திருக்கு. பீகாக் பேட்டர்ன்லேயே த்ரீ கலர்ஸில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த நெட் செயின் வந்து உங்களுக்கு பத்து படியில் வருது. ஸோ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து இந்த மல்டி கலர் அவ்வளோ ஒரு க்ளோயிங்காக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ஸோ ஃபினிஷிங் ஒர்க்குமே ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இந்த டாலர் செயின்ஸ் இந்த கலர் காம்பினேஷன்ஸில் அடுத்து red with white colour stones. So ரொம்ப ப்ரிட்டி. அண்ட் இதுலேயுமே பால்ஸ் வந்து உங்களுக்கு ஹேங்கிங்கோட கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து இதில் வந்து உங்களுக்கு ruby with white colour. So இதுவுமே சூப்பராக இருக்குது வித் தேர்ட்டி டூ இன்ச்சஸோட. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Triple nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.